ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கோம். நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கார் நிப்பாட்டி அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு போர்ஷன் ஒன் பிஹெச்கேவாக பிளான் பண்ணி இந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு, பிளான் அப்ரூவ்டு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவுட்ரு பாத்ரூம்னு சொல்லிட்டு தண்ணி கனெக்ஷன் வந்து எல்லா ஃபெசிலிட்டி கொண்ட ஒரு வீடு, தரமான வீடு. மாதம் முப்பதாயிரம் வர மாதிரி வந்து வீடு விற்பனை வந்திருக்குங்க. கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் இஎஸ்ஐ ஏரியாவில் இந்த வீடு விற்பனை வந்திருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து வச்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் வச்சுங்க. அப்போ இந்த தரமான வீடியோக்கு வந்து வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷன் சேருங்க. நமக்கு தெற்க பார்த்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்து வந்து நமக்கு வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு போர்ஷனுங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறுக்கு முப்பத்தாறு டைமென்ஷன் இருக்குது. இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குது, இண்டிவிஜுவல் இபி கனெக்ஷனுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு ஆறு பைக்கு கார் வந்து பார்த்தீங்கன்னா நிப்பாட்டுறதுக்கு தாராளமாக ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கார் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கனெக்ஷன் நமக்கு ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வீட்டில் வந்து நமக்கு டிடிசிபி பிளான் எல்லாமே இருக்குங்க. சவுத் வெஸ்ட் சைட்டில் ஈஸ்ட் வெஸ்ட் நம்ம மெயின் வச்சுருக்காங்க. போர்வெல் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. இந்த வீட்டில் நமக்கு வந்து ஒவ்வொரு போர்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பர் பர்சனுக்கு அஞ்சாயிரரூவா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்ட் இப்போ வந்திருக்குங்க. இப்போ நவ டேஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஹால் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஒரு பெட்ரூமு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே வந்து நச்சுன்னு லாப்ஸில் வச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டீசெண்டான ஒரு பெரிய கிச்சன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உள்ளே அட்டாச் பார்த்து நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஷிங் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க, வாஷ் பேஷன் வச்சு கொடுத்துருக்காங்க. இதாங்க இந்த வீடோட செட்டப். இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செட்டப் இருக்குங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சென்ட் லேண்ட் ஏரியாங்க. நமக்கு சிங்காநல்லூர் இ அடுத்த இஎஸ்ஐ ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. காம்பவுண்ட் வால் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிறாங்க. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் போட்டு கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நாலு போர்ஷன் இருக்குங்க. மேலே ஒரு ரெண்டு போர்ஷன், மொத்தம் ஆறு போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டல் ப்ராப்பர்ட்டியோட மொத்தம் ஒரு கோடி எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரெண்டல் ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு சேல் ஆயிருங்க. வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேணுங்கிறவங்க நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா பை பண்ணிக்கலாங்க. நிறையா வீடு அது போக நமக்கு இடங்கள் வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருவூர், ஒண்டிப்புதூர், சிங்காநல்லூர், வெள்ளலூர், அது எல்லா ஏரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் லோ பட்ஜெட் வந்து எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து அப்டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறங்க. ஒருவேளை இந்த வீடு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்படலாங்க.